கோவை கதிர் கல்வி நிறுவனம், News7 Tamil தொலைக்காட்சி மற்றும் ஸ்ரீ அகாடமி இணைந்து வெற்றி கொடிகட்டு என்ற தலைப்பில் தேர்வை கொண்டாடுவோம் நிகழ்ச்சி கோவை நீலாம்பூரில் உள்ள கதிர் கல்வி நிறுவனத்தின் வளாகத்தில் நடைபெற்றது. இதில் +2 மாணவர்கள் ஏராளமானோர் பங்கேற்று விழிப்புணர்வு அடைந்தனர். இந்த நிகழ்ச்சி குறித்து விவரிக்கிறது இந்த சிறப்பு தொகுப்பு.
இந்த வெற்றி கொடிகட்டு தேர்வை கொண்டாடுவோம் அப்படிங்கிற நிகழ்ச்சி மூலம் பொறுப்பும் பொது நலனும் அப்படிங்கிற ஒரு கேப்ஷனோட இந்த News 7 தொலைக்காட்சி தமிழகத்தில் உள்ள ஒவ்வொரு மாவட்டத்திலும் இந்த நிகழ்ச்சியை 12ஆம் வகுப்பு பரீட்சை தேர்வு எழுத போகிற மாணவர்களுக்காக நடத்தி கொண்டிருக்கிறார்கள். ஒவ்வொரு மாவட்டத்திலும் மதுரையில் ஆரம்பித்து திண்டுக்கல், திருச்சி, தேனி, கோயம்புத்தூர், செங்கல்பட்டு, திருப்பூர்னு ஒவ்வொரு மாவட்டத்தையும் நடத்திக்கிட்டு இருக்கோம். அதன் தொடர்ச்சியாக இன்றைக்கு இந்த அழகிய கல்லூரி கதிர் கல்லூரி வளாகத்தில் இந்த நிகழ்ச்சியானது News 7 தொலைக்காட்சி சார்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. என்றாலும் இதற்கான முக்கிய உழைப்பையும் பங்கையும் எடுத்துக்கொண்டது இந்த அருமையான அழகிய கல்வி நிறுவனமாகிய கதிர் கல்லூரி. அதற்காக இங்கே பங்கு பெற்றிருக்கும் ஒவ்வொரு மாணவ மாணவியர் சார்பாகவும் அந்த கல்லூரியுடைய சேர்மன் திரு கதிர் சார் அவர்களுக்கும் அவங்க செக்ரட்டரி, வைஸ் சேர்மன், சிஓ எல்லாத்துக்கும் உங்கள் சார்பாக நான் அவங்களுக்கு நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அவங்களுக்கு ஒரு நல்ல பலத்தை கைதட்ட கொடுங்க.
ப்ரோக்ராம் இங்கே நடக்கிறதுல எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். நியூஸ் 7க்கு டெஃபினட்டாக அது ஒரு பெரிய அப்ரிசியேஷன் கொடுத்தே ஆகணும். ஏன்னா மாணவர்கள் வந்து எக்ஸாம் வர வர அவங்களுக்கு அந்த எக்ஸாம் ஃபியர், அதனாலேயே அவங்களோட பெர்ஃபார்மன்ஸ் ஸ்கோர் கம்மியாகுது. ஸோ இந்த மாதிரி நிகழ்ச்சிகள் வாயிலாக அந்த எக்ஸாம் ஃபியர் தேவையே இல்லை. எப்படி வந்து எக்ஸாமை தைரியமாக நல்ல ப்ரிப்பேர்டாக நம்ம அப்ரோச் பண்ணோம்னா கட்டாயம் வெற்றி நமதே அப்படிங்கிற ஒரு கான்செப்டை கொண்டு வந்து எக்ஸாமை கொண்டாடலாம் அப்படிங்கிற ஒரு புது கான்செப்டை News 7 வழியாக ஸ்டூடெண்ட்ஸுக்கு சொல்கிறாங்க. இங்கே கிட்டத்தட்ட இப்போ 2500 ஸ்டூடெண்ட்ஸ் கோயம்புத்தூர் பக்கத்தில் வந்து பெருமாநல்லூர், திருப்பூர் இங்கேருந்து ஸ்டூடெண்ட்ஸ் அசம்பிள் ஆகிருக்கிறாங்க.
இந்த 2500 ஸ்டூடெண்ட்ஸுக்கு நியூஸ் 7 பண்ணுறது ஒரு மிகப்பெரிய சேவை. நல்ல ஸ்பீக்கர்ஸ் கொண்டு வந்து இந்த எக்ஸாம் எப்படி வந்து எதிர்கொள்கிறது அப்படிங்கிறத அழகாக சொல்லி தந்துட்டு இருக்காங்க. ஸோ இது ஃப்யூச்சர்லேயும் இன்னும் நிறைய இந்த மாதிரி ப்ரோக்ராம்ஸ் நியூஸ் 7 பண்ணணும். அதுக்கு எங்களால் என்னென்ன துணை போக முடியுமோ அதை நாங்கள் கட்டாயம் செய்வோம்.
அரசு பள்ளி மாணவர்கள் பொதுவாக பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ப்ரைவேட் ஸ்கூல்ஸில் படிக்கக்கூடிய அளவுக்கு ஒரு எக்ஸ்போஷர் அவங்களுக்கு இருக்காது. அந்த எக்ஸ்போஷர் இந்த ஈவெண்ட்டில் நாங்கள் கொடுக்கணும்னு நினைக்கிறோம். இந்த வாய்ப்பு நியூஸ் 7 எங்களுக்கு கொடுத்ததுக்கு as Kathir institutions we are very happy and thankful to them. இந்த ஆப்பர்ச்சுனிட்டி இந்த ஸ்டூடெண்ட்ஸ் இப்போ நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா மோட்டிவேஷனல் ஸ்பீக்கர்ஸ் இருக்கிறாங்க, ப்ளஸ் ஒரு அகாடமியோட எம்டி வந்திருக்காங்க. இவங்களோட ஃபுல் டைம் அர்ப்பணிப்புங்கிறது பார்த்தீங்கன்னா மாணவர்களோட வழிகாட்டிகளாக தான் இருக்கிறாங்க. ஸோ இந்த ஒரு கனெக்டை உருவாக்குனது இந்த இன்ஸ்டிடியூஷன் அண்ட் இந்த நியூஸ் 7ஓட இந்த ஈவெண்ட்டுங்க. வெற்றி கொடி ஈவெண்ட்டுக்கு I am definitely sure இந்த அமர்ந்திருக்கக்கூடிய 1500 மாணவர்களும் ஏதோ ஒரு வகையில் பயன்பெறுவார்கள். இப்போ உடனடியாக இல்லைனாலும் அவங்க வாழ்க்கையில் ஒரு கட்டத்தில் கண்டிப்பாக ஒரு உயர்ந்த இடத்துக்கு வருவார்கள். இதுக்கு இது ஒரு பிள்ளையார் சுழியாக இருக்கும்னு நான் நினைக்கின்றேன்.
எப்படி +2 தேர்வு வெற்றி பெற வேண்டும் என்பது அவங்களுக்கு அறிவுரையெல்லாம் மோட்டிவேஷனல் ஸ்கூலில் கொடுத்துட்ருக்குறோம்.
மூலமாக மாணவர்கள் எந்த அளவுக்கு பயன்பெறுவான்னு நினைக்கிறீங்க?
அவங்க +2 தேர்வில் முதல் மாணவர்கள் வாரங்களுக்கோ இல்லை மார்க் அதிகமாக எடுக்கிறதுக்கு அவங்களுக்கு உதவிகரமாக இருக்கும்.
ஒரு திருப்பூர் அண்ட் கோவை மாநகரத்திலிருந்து நிறைய அரசு பள்ளிகள்லேருந்து மாணவ மாணவியர் வந்திருக்காங்க. 1600க்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் பங்கு பெற்றிருக்காங்க. எங்கள் காலேஜில் யூஸ்வலாக எங்கள் மேனேஜ்மெண்ட் எப்பவுமே இந்த மாதிரி ப்ரோக்ராம்ஸை நிறைய என்கரேஜ் பண்ணுவாங்க. ப்ரைவேட் ஸ்கூல் இருக்க ஸ்டூடெண்ட்ஸ்க்கு நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்கும், பேரண்ட்ஸோட கைடன்ஸும் நிறைய இருக்கும். அரசு பள்ளி மாணவ மாணவியருக்கு இந்த மாதிரி ஒரு வாய்ப்பை நியூஸ் 7 சேனல் மூலமாக எங்களுக்கு கொடுத்து அதை நாங்கள் நடத்துறதுல ரொம்ப சந்தோஷப்படுறோம்.
இங்கே +2 லெவலில் இங்கே வந்திருக்கும் போது அவங்களுக்கு arts as well as engineering ரெண்டுக்கும் படிக்க வருவாங்க. அப்படி படிக்க வரும்போது அவங்களுக்கு தேவையான நல்ல கருத்துக்களை இப்போ இந்த காம்படிட்டிவ் வேர்ல்டில் எது தேவை, எது தேவையில்லை, எங்கே படித்தா நல்லாயிருக்கும், எங்கே படித்தா நல்லா வேலை கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு சிறப்பான ஒரு நிகழ்வு இந்த நியூஸ் 7 கொடுத்துருக்குறாங்க. அதில் வந்து கொடுத்த கருத்துக்களை கொடுத்த அனைவருக்கும் சிறப்பாக பண்ணியிருக்கிறாங்க. அது இல்லாமல் கதிர் நிர்வாகமும் வந்து இந்த சிறந்த முறையில் இதை ஆர்கனைஸ் பண்ணி இருக்குதுங்க.
இந்த வெற்றி கொடி கட்டு நிகழ்ச்சியின் வாயிலாக முதல்ல நியூஸ் 7 சேனலுக்கு நான் நன்றியை தெரிவித்துக்கிறேன். என்னுடைய பங்கு இந்த நியூஸ் 7 சேனலுக்கு நான் சொல்ல விரும்புவது என்னவென்றால், இப்போ நடைபெற்று கொண்டிருக்கும் இந்த நிகழ்ச்சியில் கவர்மெண்ட் ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ் ஃப்ரம் திருப்பூர்லேருந்து நிறைய ஸ்கூல்ஸ் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்காங்க. அவங்களுக்கு இப்போ இங்கே என்ன நடந்துகிட்ருக்கு அப்படின்னா, நம்ம கவர்மெண்ட்டில் இருக்கக்கூடிய ஸ்காலர்ஷிப்ஸில் என்னென்னலாம் இருக்குது அப்படிங்கிறத வந்து விரிவாக இப்போ ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க.
இந்த ப்ரோக்ராம் வந்து ரொம்ப பயனுள்ளதாக இருந்துச்சு. மிகப்பெரிய திறமை வாய்ந்த பேராசிரியர்கள் வந்து எங்களுக்கு எங்கள் குழந்தைகளுக்காக நிறையா வந்து அட்வைஸ் கொடுத்துருக்காங்க. ரொம்ப சந்தோஷம். ஒரே வருத்தம் என்னென்னா, இந்த ப்ரோக்ராம் இப்போ தான் கண்டக்ட் பண்ணுறப்ப இன்னும் ஒரு மாதத்துக்கு முன்னாடி கண்டக்ட் பண்ணியிருந்தா இன்னும் எங்கள் ஸ்டூடெண்ட்லாம் இன்னும் எனர்ஜெட்டிக்காக படிச்சிருப்பாங்க, இன்னும் நல்லா மார்க் வந்திருக்கும் அப்படின்ட்டு எங்களுக்கே ரொம்ப எனர்ஜெட்டிக்காக இருக்குது. கண்டிப்பாக எங்கள் குழந்தைகளுக்கும் இந்த ப்ரோக்ராமும் பயனுள்ளதாக எனர்ஜெட்டிக்காக இருக்கும் நம்புகிறோம்.
இப்போ வந்து எக்ஸாம் எப்படி பயப்படாமல் எழுதணும், அது போக இனி அடுத்தடுத்து வரக்கூடிய எக்ஸாம்ஸ்க்கெல்லாம் எப்படி தயாராகிறது, இந்த மாதிரிலாம் எங்களுக்கெல்லாம் நிறைய சொன்னாங்க.
இங்கே இந்த வெற்றி கொடிக்கட்டு அப்படிங்கிற இது ப்ரோக்ராம் வந்து எங்கள் எல்லாத்துக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. ஒவ்வொரு தடவையும் எக்ஸாம் எப்படி எழுதலாம், எக்ஸாம் பயம் இல்லாமல் எப்படி எழுதலாம் அப்படிங்கிறதெல்லாம் வந்து ரொம்ப ஈஸியாக சொன்னாங்க. அருண்குமார் சாரோட ஸ்பீச்சும் டாக்டர் சையத் சத்தர் அவங்களோட ஸ்பீச்சும் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. அவங்க பேச்சில் இதுக்கு முன்னாடி கேட்டிருக்கேன், நேரில் இப்போ தான் முதல் முறையாக பார்க்குறேன். பார்க்கறதுக்கு ரொம்ப இன்ஸ்பைரிங்காக இருந்துச்சு.
வெற்றி கொடிக்கட்டு நிகழ்ச்சி வந்து +2ல மட்டும் இல்லாமல் லைஃப்பில் நம்மளுக்கு சக்ஸஸ் ஆகிறதுக்கு என்னெல்லாம் தேவையோ அதெல்லாமே சொன்னாங்க. இங்கே பேசினவங்கெல்லாம் இன்ஸ்பைரிங்காகவும் மோட்டிவேஷ்னலாகவும் பேசினாங்க. இது ரொம்ப எங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு.
எப்படி நம்ம ரிலாக்ஸாக படிக்கலாம், எப்படி எக்ஸாம் எழுதலாம், பயமே இல்லாமல் எப்படி நம்மள எக்ஸாம் எழுத முடியும்னு ஒரு நல்ல எக்ஸ்பிளனேஷனோட இந்த இன்ஸ்டியூட் சூப்பராக சொன்னாங்க. எங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இது எக்ஸ்பீரியன்ஸ் நல்லா இருக்குது.
காலேஜை பற்றி நல்லா தெரிஞ்சுக்கிட்டேன். மேடம் சார்ஸ்லாம் வந்து சொல்லி கொடுத்தாங்க. இந்த கேம் கூட வச்சாங்க. கேம் வச்சதில் நிறைய தெரிஞ்சிச்சு. இங்கே வந்து நான் நிறைய தெரிஞ்சுக்கிட்டேன். Thank you.
ஃபியரே இல்லாமல் எப்படி எக்ஸாம்லாம் கண்டக்ட் பண்ணுறதெல்லாம் இது பண்ணணும் அப்படின்னு சொல்லி நிறையா பார்த்துருக்கோம். இப்போ அவங்கள பார்க்குறதுக்காண்டி நேராக வந்திருக்கோம். அவங்க எல்லாரும் ரொம்ப வெற்றி பெற்றவங்க, இவங்கள பற்றியெல்லாம் சொல்கிறாங்க. அடுத்து அதே மாதிரி அவங்களோட எல்லா டீச்சர்ஸ் எல்லாருமே எங்களை நம்பிக்கை வச்சு இவங்க கூட்டிகிட்டு வந்தால் பெனிஃபிட்டாக இருக்கும்னு சொல்லி கூப்பிட்டு வந்திருக்காங்க. அவங்களோட நம்பிக்கையை காப்பாற்றுற மாதிரி நாங்கள் அடுத்து நல்லா படித்து இது பண்ணணும்னு.
இந்த நிகழ்ச்சி மூலயமா நாங்கள் வந்து இன்னும் நல்லா படிக்கணும் அப்படிங்கிற ஒரு மோட்டிவேஷன் கிடைக்குது. என்ன மாதிரி இங்கே நிறையா ஸ்டூடெண்ட்ஸ் அதை ஃபீல் பண்ணுவாங்க. அப்புறம் ஃபெயில் ஆகிற நிலமையில இருந்த நிறைய பேத்துக்கு இல்லை படிக்கணும், படிப்பு ரொம்ப முக்கியம் அப்படிங்கிற மாதிரி ஒரு தாட் வந்து எல்லாத்துக்குமே வந்துச்சு. நிறையா சொன்னாங்க, எல்லாமே வந்து யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. இன்றைக்கி இந்த இடத்துக்கு வரும்போது எங்களுக்குள்ளே இருந்த ஒரு மைண்ட் வந்து இப்போ ரொம்பவே டோட்டலாக சேஞ்ச் ஆயிருச்சு. இவங்க எல்லாம் சொன்னதுமே நாங்கள் வந்து எங்களோட லைஃப்பில் அப்ளை பண்ணி இனி வந்து ஃபர்தராக நாங்கள் மூவ் பண்ணுவோம்.
நிறைய ஸ்டூடெண்ட்ஸுக்கு வந்து மைண்டில் வந்து ரொம்ப இருந்திருக்கும், என்ன மாதிரி காலேஜ் போகலாம், எப்படி போகலான்ட்டு. இவங்க சொல்லியிருக்காங்கல்ல, இந்த மாதிரி காலேஜ் வந்துட்டு நேரில் போய் பாருங்கள் அப்படிலாம் சொன்னது வந்து நல்லா யூஸாக இருந்துச்சு. ஃபோனில் வந்துட்டு அவங்க வந்து நிறைய காட்டலாம், அப்புறம் வந்து இது பாட்டி இது கூட இது பண்ணலாம். அந்த மாதிரி நல்லா ஃபஸ்ட்டு வந்து நேரில் போய் பார்க்கணுன்னு எனக்கு வந்து ஒரு தாட் வந்திருக்கு. இங்கே வந்து அதில் நல்லா இருக்குது. ஒரு எப்படி சொல்கிறது, இத்தனை பேர்த்த கூப்பிட்டு வச்சு ஒரு அரேஞ்ச்மெண்ட் பண்ணி அவங்க வந்து நல்லா எல்லாத்துக்குமே வந்து புரிய வைக்கிறாங்க, இந்த மாதிரி தான் இது பண்ணணும், இப்படியே பார்த்தா தான் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. நிறைய ஸ்டூடெண்ட்ஸுக்கு வந்து இவங்க தான் வந்து ஒரு இப்படி மோட்டிவேஷன் மாதிரி நிறைய கொடுக்குறாங்க. நல்லா இருக்குது ஃபஸ்ட்டு.
இது போன்ற அரசு பள்ளி மாணவர்களை தேர்ந்தெடுத்து இது போன்ற நிகழ்ச்சிகள் நடத்துவது என்பது மிகப்பெரிய ஒரு விஷயமாக வந்து கல்வி நிறுவனங்களும் சொல்கிறாங்க. அதே போல் மாணவர்களுக்கும் மிகப்பெரிய உற்சாகத்தை கொடுத்துருக்குன்னே சொல்லலாம்.